வணக்கம், எஸ்டிஆர் கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்ம சப்ஸ்கிரைபருக்காக ஒரு 5 வண்டி ரொம்ப ரொம்ப ரீசன் ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கோம். லேட்டஸ்ட் மாடலும் இருக்குது, லோ மாடலும் இருக்குது. எல்லா வண்டியோட பட்ஜெட் டீட்டெயில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போயம்பாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு கொஞ்சம் முன்னாடி லெஃப்ட் சைடில் இருக்குது. நமக்கு நியர்பை ஓம் சக்தி சில்க்ஸ், பாலான் கோயில் எல்லாமே இருக்குது. கூகுள் மேப்பில் எஸ்டிஆர் கார்ஸ்னு சர்ச் பண்ணால் போதும், நம்மளோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் உங்களுக்கு தெரியும். முடிஞ்ச அளவுக்கு எல்லா வண்டியுமே நேரில் வந்து விசிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸ் பண்ணி தரோம். இப்போ போடுறது இல்லாமல், இப்போ போடுற வண்டி இல்லாமல் இன்னும் நம்மகிட்ட அவைலபிள் ஸ்டாக்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 60 வண்டி இருக்குது. இது இல்லாமல் வரக்கூடிய 5ஆம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. அது என்னன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வண்டியாக நம்ம சாண்ட்ரோ பார்க்க போகிறோம். ஹுண்டாய் சாண்ட்ரோ 2003 model, pure petrol vehicle, Santro Xing. வண்டியோட கண்டிஷன் பக்காவாக இருக்குது. 4 அலாய் வீல் இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 80% இருக்குது. இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோவோட ஒரு டைப் இது. 4 பவர் விண்டோ வந்துடும். 2003 எக்ஸோ டைப் இது. ரியர்லையும் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓவரால் அவுட்லுக் பாருங்க, ரொம்பவே நீட்டாக இருக்குது. பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு 1 ரூபா 1.25 ரூபா வச்சுட்டு இருக்கு. நம்ம அவ்வளோவா கோட் பண்ண போகிறதில்ல. வெறும் 78,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுக்க போகிறோங்க. இதுலேருந்து ஒரு சின்ன நைஷோவில் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இந்த வண்டிக்கும் சின்ன நைஷோல் பண்ணி தரேன். வெறும் 78,000 ரூபாய்க்கு ஒரு சாண்ட்ரோ ஜிங்க் பேப்பர் லைவ்ல இருக்க கார். நெக்ஸ்ட் ஒன் 2009 மாடல் desire, black கலரில் இருக்குது. செகண்ட் ஓனர். வண்டியோட கண்டிஷன் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. 2 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. வண்டியோட கண்டிஷனும் ரொம்ப சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 80% இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். டைமண்ட் கட் ஃபினிஷில் சீட் கவர் போட்டிருக்காங்க. இன்பில்ட் மியூசிக் பிளேயர் இருக்குது. டைம் கொஞ்சம் ஓவர் ஆகிடுச்சு, அதனால் கொஞ்சம் இருட்டாக தெரியும். இன்டீரியர் ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ் இன்றைக்கி 3.25 3.5 போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் 3,08,000 ரூபா தான். ஃபிக்ஸட் கிடையாது. இதுல இருந்து ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். லோன் தேவைப்பட்டாலும் ஒரு 50,000 கட்டினா போதும், தாராளமாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் ஹோண்டா அமேஸ் 2015 model, single owner வண்டி. வண்டியோட கண்டிஷன் எதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. பியூர் பெட்ரோல் வண்டி. பைக்கோட கண்டிஷன் வேறு லெவலில் இருக்குங்க. வண்டியில் ஒரு குறை சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது. டயர் பாயிண்ட் ஆகட்டும், இன்டீரியர் ஆகட்டும், எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக இன்டீரியர் பாருங்கள்.
ரொம்பவே நீட் அண்ட் கிளியராக இருக்குது வெஹிக்கிள். ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு லோன் ஆப்ஷன் போனீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் லோனே இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனாக தான் கோட் பண்ணியிருக்கோம். வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் யூஸ் பண்ணுற வெஹிக்கிள் தான். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 4,78,000 கோட் பண்ணிட்டுருக்கோம். மார்க்கெட்டில் 5.5 வரைக்குமே கோட் பண்ணிட்டுருக்காங்க. நம்ம அதுலேருந்து ஒரு சின்ன நெகோஷியபிள் தான் கோட் பண்ணியிருக்கோம். இதுல இருந்து ஒரு சின்ன நெகோஷியபிள் கொடுத்தலாம். தாராளமாக இந்த வண்டிக்கு ஃபுல் லோனே பண்ணி தரலாம், ப்ரொஃபைல் நல்லா இருந்தால். Next one 13 model Dzire, Black colour, வேறு லெவலில் இருக்குங்க இந்த வண்டி. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த வண்டியில் வந்து ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பாருங்கள். பிடிக்கலன்னு நீங்கள் சொல்லவே முடியாது. ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது வண்டியில். பெயிண்ட் அவுட்லுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். 13 model, single owner, FC, insurance எல்லாமே லைவ்ல இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், கம்பெனி மியூசிக் பிளேயரோட இருக்குது. ரியர்லேயும் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த வெஹிக்கிள். ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். பிளாக் கலரில் ரொம்ப ரொம்ப ஒரு நீட் அண்ட் கிளியராக இருக்குது இந்த வெஹிக்கிள். டிசைர் பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ரேட்டுக்கு ரொம்ப டிமாண்டில் போயிட்டுருக்கு. டீசல் வண்டி மாருதியில் கிடைக்க கூட மாட்டேது இன்றைக்கி ரேட்டுக்கு. சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள்ங்க. இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா 5.25 மார்க்கெட் போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் வெறும் 4,48,000 தான். ஃபிக்ஸட் கிடையாதுங்க. இதுலேயும் ஒரு சின்ன நெகோஷியல் பண்ணி கொடுத்துடலாம். லோன் தேவைப்பட்டாலும் ஆல்மோஸ்ட் ஒரு கையில் ஒரு 50,000 இருந்தால் போதும், தாராளமாக லோன் பண்ணிக்கலாம். Next one Octavia, Skoda Octavia. வண்டியோட கண்டிஷன் வேறு லெவலில் இருக்குது. வண்டியோட அவுட்லுக், இன்டீரியர் எல்லாமே பாருங்கள், சூப்பராக இருக்கும். TN 72 registration, ambience variant, alloy wheel, ABS ஏர்பேக்கோட ஒரு டைப்பு, கம்பெனி மியூசிக் பிளேயர் வந்துடும். ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். ஒரு டென்ட், ஸ்க்ராட்ச் அந்த மாதிரி எதுவுமே நீங்கள் பார்க்க முடியாது. அவ்வளோ நீட் அண்ட் கிளியராக இருக்குது.
இந்த வண்டியோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு 1.5, 1.75, 2 அந்த ரேஞ்சில் கோட் பண்ணிருக்காங்க. வெறும் 98,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை தராங்க. மார்க்கெட்டில் நீங்கள் எந்த மூலையில் வேணாலும் தேடிங்க, தேடிட்டு வந்துட்டு கம்பேரிஷன் பாருங்கள். எங்கே போய் தந்தீங்களும் 98,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை தர மாட்டாங்க. நம்ம ரொம்ப ரொம்ப ரீசன் ப்ரைஸாக கோட் பண்ணியிருக்கோம். இந்த வண்டிக்கும் பேப்பர் லைவில் இருக்குது. நீங்கள் ஒரு மெக்கானிக் 100 மெக்கானிக் வச்சு கூட இந்த வண்டியை செக் பண்ணலாம். இந்த வண்டியில் ஓவரால் எல்லா வண்டியுமே நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி எந்த வண்டி பிடிச்சிருக்குன்னு செக் பண்ணி எடுத்துக்கங்க. Thank you.